யூடிகே சேனல் சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதாவுடன் கதைக்கலாம் வாங்க. ஒரு ஊரில் நிறைய செடிகள் வளர்ந்துருக்கு. அந்த செடிகளுக்கு இடையில ஒரு சப்பாத்தி கள்ளி வளர்ந்துருக்கு. அந்த சப்பாத்தி கல்லுக்கு பக்கத்தில் ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் நிறைய வாழை மரங்கள் இருக்குது. அப்படியே இலைகள்லாம் பல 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 பலன்னு நல்லா பச்சை பசுமையாக ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சப்பாத்தி கள்ளிக்கு வருத்தமாக இருக்குது. நாம் மட்டும் முள்ளு முள்ளாக இருக்கோம், உள்ளார எல்லாம் குழ குழன்னு இருக்குது, வெளியில் பார்க்குறதுக்கு அழகாகவே இல்லை. இந்த வாழை இலையை பாரேன், எவ்வளோ அழகாக பல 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 பலன்னு இருக்குது. அப்படியே காற்றுல வந்து அது ஆடக்குள்ளே அவ்வளோ அழகாக இருக்குன்னு அதுக்கு ஒரே வருத்தமாக இருக்குது. அதனால் அது யாரோடையும் பேச மாட்டேங்குது, சிரிக்க மாட்டேங்குது. அதுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்போது அந்த வழியாக ஒரு வனதேவதை வராங்க. அது இந்த கள்ளி இருக்குல்ல, கள்ளி செடி, அது வந்து அழுதுகிட்டே இருக்குது. இப்போ அந்த வனதேவதை கேட்குறாங்க, ஏன் கள்ளி செடி அழுதுகிட்டே இருக்க, உனக்கு என்ன வேணும் கேளு, உனக்கு என்ன வேணுமோ நான் அந்த வரம் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சப்பாத்தி கள்ளி என்ன சொல்லுது, நான் பார்க்கவே நல்லாவே இல்லை, எனக்கு எல்லாம் ஒரே முள்ளு முள்ளாக இருக்குது, குழ குழன்னு இருக்குது எனக்கு உள்ளார, அதனால் என்னை வந்து என்னுடைய இலைகளை எல்லாரையும் நீங்கள் தங்க இலைகளாக மாற்றிடுங்க, அப்போ நான் பல பலன்னு இருப்பேன், நல்லா மின்னுவேன், எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுது. சரி, நீ கேட்ட மாதிரியே நான் உன்னுடைய இலைகள் எல்லாத்தையும் தங்கமாக மாற்றிடுறேன்னு எல்லாத்தையும் தங்கமாக மாற்றிட்டு அந்த வனதேவதை மறைஞ்சிருவாங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்தி களி அழுகும், வலிக்கும் உடம்பெல்லாம். ஏன்னா தங்கமான இலை எல்லாரையும் வெட்டி கட் பண்ணி எல்லாரும் பிச்சு எடுத்துருவாங்க. அதனால் அதுக்கு உடம்பு ஃபுல்லாக வலிக்கும், அழும். திரும்ப அன்றைய இறைக்கும் அந்த வனதேவதை வருவாங்க. வந்து கேட்பாங்க, ஏன் சப்பாத்தி களியை இன்றைக்கும் அழுதுகிட்டே இருக்க? அது சொல்லும், நீங்கள் இலையில எல்லாத்தையும் தங்க இலைகளாக மாற்றினீங்க, ஆனால் இந்த மனுஷன் ரொம்ப பேராசை பிடிச்சவனாக இருக்கான், என்னுடைய எல்லா இலையும் வெட்டியும் அறுத்தும் அப்படியே என்னை துடிக்க துடிக்க எடுத்துகிட்டு போயிட்டான், அதனால் எனக்கு ரொம்ப வலிக்குது, எனக்கு இந்த இலை வேணாம், எனக்கு வந்து கண்ணாடியில் இலையா பண்ணுங்க, இப்போ நான் கண்ணாடியில் அப்படியே பல பலன்னு இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. சரி, உன் இலையெல்லாம் கண்ணாடியாக மாறட்டும்னு சொல்லிட்டு வனதேவதை மறைஞ்சிடுறாங்க. ஒரு வேகமாக ஒரு காற்றடிச்சிச்சுல்ல, இந்த இலை எல்லாமே என்ன ஆகுது, ஒன்றோட ஒன்று இடித்து அப்படியே நொறுங்கி தூளாக கொட்டிடுச்சு. அப்பையும் அந்த சப்பாத்தி களிக்கு வலியே தாங்க முடியல. அன்னைக்கும் அழுதுகிட்டே இருக்குது. அந்த வனதேவதை வருது, ஏன் சப்பாத்தி களியை அழுகுதுன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்லுது, என்னுடைய இலைகளை வந்து கண்ணாடி இலையாக மாற்றினேன் இல்லையா, ஆனால் நான் வந்து ஒன்னோட ஒன்று உரசி காற்றடிக்கும் பொழுது நொறுங்கி நான் கொட்டிட்டேன், அப்பையும் எனக்கு வலிக்குது. அப்போ என்ன உனக்கு என்ன மாதிரி ஆகணும்னு கேட்கும்போது, எனக்கு இந்த வாழை இலையை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அப்படியே வழுவழுன்னு இருக்குது, பசுமையாக இருக்குது, என்னை வாழை இலையாக மாற்றிறேன் அப்படின்னோடனே வாழை இலையாக மாற்றிட்டு போயிட்டாங்க. ஆனால் அங்கே வர ஆடு மாடு எல்லாம் கடித்து அதை பிடிச்சி இழுத்து அதை எல்லாரும் வெட்டி அப்படியே மாடெல்லாம் கடித்து கடித்து சாப்பிட்டோன்னே அதுக்கு உடம்புலாம் ரொம்ப வலிக்குது, அன்னைக்கும் அழுகுது. அந்த வனதேவதையரும் வந்து என்ன வேணும் உனக்கு அப்படின்னோடனே அப்போ அது மெதுவாக தயங்கி தயங்கி சொல்லுது, யாருமே திருட முடியாமல் உடையாமல் அதே மாதிரி கடித்து சாப்பிட முடியாமல் என்னை மாற்று அப்படின்னா வனதேவதை ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு திரும்பவும் அதை சப்பாத்தி கல்லையவே மாற்றிட்டு மறைஞ்சு போயிடும். இது ஒரு கதை. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, எப்போவுமே சரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதோட அருமை என்றைக்குமே நமக்கு தெரியாது. நாம் வந்து ஒரு நல்ல கருப்பு நிறமாக இருந்தோம்னா ஒரு புது நிறமாக இருக்கக்கூடாதா, கொஞ்சம் நல்ல கலராக இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைப்போம். கொஞ்சம் புது நிறமாக இருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணும். இன்னும் கொஞ்சம் வெள்ளையாக இருந்தோம்னா அப்படியே ஒரே மாதிரியான கலரில் நம்ம நல்ல வெள்ளையாக இருக்கக்கூடாதான்னு தோணும். இதே மாதிரி தான் எது நம்மக்கிட்ட இருக்கோ அதோட அருமை தெரியாமல் இல்லாததுக்காக நம்ம என்றைக்குமே ஏங்கிக்கிட்டே இருப்போம். ஒன்றுக்கு ஆசைப்படும் பொழுது அது நமக்கு கிடைக்காது. ஆனால் அது கிடைக்கும் பொழுது நமக்கு அந்த ஆசையே இருக்காது. இது இந்த வயசுலன்னு இல்லை, எல்லா வயசுலையுமே சரி. ஒரு பென்சிலுக்காக போராடிருப்போம், ஒரு ரப்பருக்காக போராடிருப்போம், அப்புறம் ஒரு நல்ல படிப்பில் சேரணுமேன்னு போராடிருப்போம், அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலையில் சேரணுமேன்னு போராடிருப்போம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு கவலைப்படுவோம், அதுக்கப்புறம் நல்ல குழந்தைங்க வேணும்னு கவலைப்படுவோம், அப்புறம் நம்ம குழந்தைங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவோம். இதே மாதிரி நம்மளுடைய தேடல்களும் ஆசையும் காலம் முழுக்க இருக்கும். அதனுடைய அளவு மட்டும்தான் மாறுமே தவிர எப்போவுமே சரி நம்ம பிள்ளைகளோட இன்னொரு பிள்ளைகளை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஒப்பிட்டு பார்ப்போம். நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை விட இன்னொருக்கிட்ட அதிகமாக இருக்குன்னு நினைப்போம். அந்த மாதிரி ஆசைங்கிற ஒரு விஷயம் நம்மளை ஒரு நிம்மதியாகவே இருக்கக்கூடாது. அதனால் என்ன நம்மக்கிட்ட இருக்கோ அதை என்னைக்கு நம்ம சந்தோஷமாக நினைக்கிறோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரிதான், கிடைக்காதவனுக்கு ஏக்கமாக இருக்கும், கிடைச்சவனுக்கோ அலுத்து போகும். நம்ம ஒரு பத்து மாடி வேணும்னு நினைப்போம். பத்து மாடி வீடு நம்ம கட்டிட்டோம்னா ஒரு பத்து நாள் தான், அதுக்கப்புறம் அந்த ஆசை அடங்கிடும். அதுக்கப்புறம் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வேணும்னு நினைப்போம். இந்த மாதிரி இந்த ஆசைங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்மக்கிட்ட இருக்கிறத விடவும் கீழே ஒரு கோடானு கோடி பேர் இருப்பாங்க, மேலே ஒரு கோடானு கோடி பேர் இருப்பாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கைங்கிறது நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை சந்தோஷமாக நம்ம அனுபவிக்கணுமே தவிர நமக்கு மேலே உள்ளவங்களை பார்த்து பொறாமப்பட்டு ஆசைப்பட்டு கிடைக்கிற வாழ்க்கையை இழந்து நிற்கக்கூடாது.
ஆடம்பர வாழ்க்கை ஐம்பது வயசில் கூட நடக்கும். ஆனால் ஆசைப்பட்ட வாழ்க்கைங்கிறது அந்தந்த வயசில் தான் நடக்கும். அதனால் நீங்கள் ஆசைப்பட்டதை எல்லாத்தையும் அப்பப்போயே அனுபவிச்சிருங்க. சின்ன வயசில் என்ன ஆசைப்பட்டிருப்போம்? நமக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்லேட்டு வேணும், நல்ல நோட்டு வேணும், அதெல்லாம் நம்மளுடைய கனவுகளாக இருக்கும். அதுக்கப்புறம் காலேஜுக்கு போக்குள்ள எப்படி இருக்கும்? நம்ம ஒரு நல்ல குரூப்பில் சேர்ந்து நல்ல இன்ஜினியர் ஆகணும், நல்ல டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற கனவுகளோடு இருக்கும். அப்புறம் ஒரு பெரிய நாலு இலக்கத்துலேயோ பத்து இலக்கத்துலேயோ நம்மளுடைய சம்பள கனவுகளாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல குழந்தை, நல்ல வாழ்க்கை துணை, அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த ஆசைகள்ங்கிறது வயசுக்கு வயசு மாறுபடும். ஒரு இருபத்தைந்து வயது இளைஞனுடைய ஆசையும் ஒரு அறுபது வயசில் அவனுடைய ஆசையும் வேற வேறையாக இருக்கும். அதனால் எப்போவுமே உங்களுக்கு என்ன கிடைக்குதோ, என்ன ஆசைப்படுறீங்களோ, எப்படி உங்களுக்கு அமையுதோ அதை அப்போவே நீங்கள் அனுபவிச்சிருங்க. இல்லை நம்ம இதை வந்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு செய்யலாம், நம்ம அறுபது வயசில் ரிட்டையர் ஆன பிறகு இதை செய்யலாம் அப்படின்னா எதையுமே ஒதுக்கி வைக்காதீங்க. எந்த செயலாக இருந்தாலும் சரிதான், உங்ககிட்ட இப்போ என்ன முடியுமோ அதுதான் வாழ்க்கையில் நிஜம். நாளைக்கு நடக்கிறதுங்கிறது ஒரு உண்மையான விஷயம் இல்லை. நாளைக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இந்த நிமிடம் நீ அனுபவிக்கிற சந்தோஷமும் இந்த நிமிடம் உனக்கு இருக்கிற வாழ்க்கையும் உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. நீ யோசிக்காமல் எடுக்கிற சில முடிவுகள் உன்னை வாழ்க்கை முழுவதும் யோசிக்க வைக்கும். நம்ம எப்பவுமே அப்படிதான், ஒரு அவசரத்தில் எல்லாரும் இதை பண்ணுறாங்களேன்னு ஒரு காரியத்தை பண்ணுவோம், எல்லாரும் இந்த இடத்துல இடம் வாங்குறாங்களேன்னு வடை வாங்குவோம், எல்லாரும் வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்களேன்னு சொல்லி நம்மளும் என்ன பண்ணுவோம், பிறருக்காக நம்மளை ஏமாற்றி கொண்டு நமக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழறதுங்கிறது ஒரு நிஜமான வாழ்க்கை இல்லை. சப்பாத்தி கள்ளி வந்து அதுக்கு கிடைச்சிருக்கிற அந்த முட்களும் அதுக்கு கிடைச்சிருக்கிற அந்த கொழகொழப்பு தன்மையும் அதுக்கு என்னைக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதனுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அது இல்லாமல் அது என்றைக்குமே பிறரை தன்னோடு ஒப்பிட்டு கொண்டு வாழ்க்கையை பார்க்கணும்னா நிம்மதியே இருக்காது. அவரவர் வாழ்க்கை அவரவர்களுக்கு. உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்து பார். பிறருடைய வாழ்க்கையை பற்றி இப்படி தான் இருக்கணும், உனக்கு ஒரு பெரிய நல்ல பேர் வேணும், ஒரு பெரிய சொகுசான வாழ்க்கை வேணும், எல்லாரும் உன்னை பாராட்டணும் நினைக்கவே நினைக்காத. நீ தான் உனக்கு நீதிபதி. உனக்கு எது சரின்னு படுதோ அதை நீ செய்யி, எது உனக்கு சந்தோஷம் படுதோ அதை நீ செய்யி. பிறருக்காக உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற தேவையே கிடையாது. அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையல்ல, அமைந்த வாழ்க்கையை அழகாய் மாற்றிக்கொள்வதே வசந்தமான மகிழ்ச்சியான வாழ்க்கை. அதனால் உங்களை யாரோடும் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் உங்களோடு சந்தோஷமாக இருங்கள். வாழ்க்கை என்பது வசந்தமாக இருக்கும்.